இப்பதிவினை பார்க்கும் தங்களுக்கு வணக்கம். இயற்கை மனிதனுக்கு கொடுத்த அற்புதமானது தண்ணீர். மனிதனின் ஆரம்பம் முதல் முடிவு வரை வாழ்க்கை பயணத்தில் தண்ணீர் அத்தியாவசியமானது. இதில் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிரம்பியுள்ளன. மனிதன் வாழ்வு தண்ணீரின் குணங்களை ஒத்திருக்க வேண்டும். தண்ணீரானது எந்த இடத்தில் இருக்கிறதோ அதற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு தன் இயல்பான குணத்திலிருந்து மாறுவதில்லை. தன்னுள் கலக்கும் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு தெளிவடைந்து விடுகிறது. அதுபோல மனிதன் வாழ வேண்டும். சமீப காலத்தில் பல்வேறு விதங்களிலும் முப்பரிமாணங்களிலும் தண்ணீர் கிடைக்கிறது. அதில் முக்கியமானதும் பிரபலமடைந்து வருவதும் ஹைட்ரஜன் தண்ணீர் ஆகும். வட இந்திய ஆறுகளில் ஓடும் தண்ணீரை புனிதமானவை, ஏனெனில் அவை காரத்தன்மை அல்கலின் வாட்டர் என்றும், தென்னிந்திய ஆறுகளில் ஓடும் தண்ணீர் அமிலத்தன்மை ஆசிட் வாட்டர் என்றும் சொல்லப்படுகிறது. காரத்தன்மை கொண்ட கங்கை ஆற்றில் தண்ணீரை புனிதமானது என்பர். அதுபோல ஹைட்ரஜன் தண்ணீர் என்பது ஊட்டச்சத்து மிக்கது. ஹைட்ரஜன் தண்ணீர் என்றால் என்ன? ஹைட்ரஜன் தண்ணீர் என்பது சாதாரண தண்ணீரில் சில ஹைட்ரஜன் மூலக்கூறுகளை சேர்த்து உருவாக்குவதுதான். இது நிறமற்ற, மணமற்ற, நச்சு வாயு இல்லாதது. மேலும் இது ஆக்சிஜன், ஹைட்ரஜன் என அனைத்துடனும் வினைபுரிந்து சேர்மங்களை உருவாக்கும். எப்படி தயாரிக்கப்படுகிறது? சாதாரண தண்ணீர் 2 ஹைட்ரஜன் மூலக்கூறுகளும் ஒரு ஆக்சிஜன் மூலக்கூறும் கொண்டிருக்கும். ஆனால் தண்ணீரில் ஹைட்ரஜன் மூலக்கூறை கூடுதலாக சேர்ப்பதின் மூலம் கிடைப்பதே ஹைட்ரஜன் தண்ணீராகும். ஆராய்ச்சிகளின்படி நமது உடல் தண்ணீரில் இருக்கும் ஆக்சிஜன் மூலக்கூறை விட ஹைட்ரஜன் மூலக்கூறுகளை வேகமாக உறிஞ்சிக் கொள்கிறது. ஹைட்ரஜன் மூலக்கூறுகளை சேர்க்க மாத்திரை வடிவிலும் மற்றும் உபகரணங்களாகவும் விற்பனையாகிறது. சாதாரண தண்ணீரை காட்டிலும் இந்த ஹைட்ரஜன் தண்ணீர் அதிக ஆற்றலை வழங்குகிறது. இதனால் பல விளையாட்டு வீரர்களால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் உடலில் இருக்கும் நீர்த்தன்மை விரைவில் குறையாமல் பார்த்து கொள்கிறது. ஹைட்ரஜன் தண்ணீரின் ஆரோக்கிய நன்மைகள் பற்றி பார்ப்போம்.
மனநிலையை மேம்படுத்துகிறது. வீக்கத்திற்கு எதிரான அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. விளையாட்டு வீரர்களுக்கு உற்சாகம் அதிகரித்து சோர்வு குறைந்துள்ளது. ஹைட்ரஜன் தண்ணீர் அழற்சிக்கு எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருப்பதால் இதய நோய், புற்றுநோய் மற்றும் பிற நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது. கதிர்வீச்சு சிகிச்சையின் பக்க விளைவுகளை குறைக்கிறது. வாய் ஈறுகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. கல்லீரலின் ஆரோக்கியத்தை உயர்த்துகிறது. உடலில் வறட்சித்தன்மை ஏற்படாமல் நீர்த்தன்மையுடன் இருக்கச் செய்வதால் உடல் இறுக்கம் தவிர்க்கப்பட்டு லகுவாக செயல்பட உதவுகிறது. சருமம் வயதாவதை தடுக்கிறது. அலர்ஜியை தடுத்து மென்மையாக்குகிறது. மூளை காயத்தின் நரம்பியல் சேதத்திலிருந்து பாதுகாக்கிறது. ஹைட்ரஜன் தண்ணீர் சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட். உடல் முழுவதும் உள்ள செல்கள் சேதமடைவதை தடுக்கிறது. செல்களில் இருக்கும் எலக்ட்ரான்களை நச்சுப் பொருட்கள் சிதைப்பதை தடுக்கிறது. உடல் எடையை குறைப்பதற்கு உதவுகிறது. ஹைட்ரஜன் தண்ணீரின் பக்க விளைவுகள் எதுவும் கண்டறியப்படவில்லை. விலை அதிகம். குறைந்த வருமானம் உள்ளவர்களுக்கு நிதி அபாயத்தை ஏற்படுத்தலாம். ஒரு லிட்டர் விலை ரூ. 600 வரை விற்பனை செய்யப்படுகிறது. இதுவரை ஹைட்ரஜன் தண்ணீர் பற்றி தெரிந்து கொண்டோம். நீண்ட நாட்கள் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஆனால் பொருளாதாரம் பாதிக்கும். தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் தங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களின் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். வாழ்க நலமுடன்.